Assalamu alaikum. Hi everyone. Welcome back to my channel. I hope all are doing good. So இன்றைக்கி இந்த vlogல என்னோட மார்னிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. காலையில் 6 மணிக்கு ஏஞ்சதும் முதல் வேலையாக என் பொண்ணுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சுக்கு வீட்டுக்கே வந்துடுவாங்க. இங்கே 12:30யோடைய ஸ்கூல் வந்து முடிஞ்சிரும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை அந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு சாப்பிட தெரியாது. ஏதாச்சும் ப்ரெட்டில் சாண்ட்விச், இல்லை வந்து நியூட்டலா, இல்லைனா ஜாம், இல்லைனா ப்ரெட் ஆம்லேட், இல்லைனா இந்த மாதிரி கொண்டக்கடலை வேக வச்சு தரது, இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட தெரியும். தெரியுங்கிறத விட அதான் பிடிக்கும்னு சொல்லலாம். நம்ம ஊட்டி விட்டால் எதை வேணாலும் சாப்பிட்ருவாங்க. பட் அவங்க கையால் எடுத்து சாப்பிட்றப்ப அவங்களுக்கு பிடிச்சது கொடுத்தா மட்டும்தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ கொண்டக்கடலையே ஒரு குக்கரில் வேக வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அது தனியாக வேக வச்சுருக்கேன். பட் நல்ல வேளை அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் பிடிக்கும், அப்புறம் சலாடும் பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களோட டிஃபன் பாக்ஸில் ஃப்ரூட்ஸ் அண்ட் சலாட் வந்து இருந்தே தீரும். சலாடுன்னு பார்த்தீங்கன்னா கேரட் அண்ட் குக்கும்பரை தவிர வேறு என்ன தரதுன்னு எனக்கும் தெரில. அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு அந்தளவுக்கு பழக்கமே கிடையாது. ஏதோ என்னோடய பொண்ணு ஸ்கூல் போகிறதுனால எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த துபாயில் ஏன் தான் ஸ்கூல்லாம் வந்து 7:15க்கே வச்சுருக்காங்களோ தெரியல. அதனால நம்ம 6 மணிக்கெலாம் எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. நானாச்சும் பரவாயில்ல 6 மணி, நிறையா பேர் 5 மணி 4:30 மணிக்கெலாம் ஏஞ்சி அவங்களோட ஹஸ்பண்டுக்கு டிஃபன்லாம் பேக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அந்த வேலை எனக்கு கொஞ்சம் மிச்சம். ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்த கடல மிட்டாய் தான் வந்து அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து வச்சிட்ருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக கடல மிட்டாய். நானுமே அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொறிச்சிட்ருப்பேன். ஸோ இன்றைக்கி அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கப் கேக், அப்புறம் வந்து கடலை மிட்டாய், அப்புறம் கொஞ்சமாக வந்து ப்ளூபெர்ரி வந்து வைக்கிறேன். ஸோ ஸ்நாக்ஸ் டைம்லேயும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுமேனு தான்.
கொண்ட கடலையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அவங்க எந்திரிச்சோனே குடிக்கிறதுக்காக பால் வந்து வைக்கிறேன். காலையில் எந்திரிச்சதும் அவங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு டைமும் அந்தளவுக்கு இருக்காது. அவங்க 6:45க்கே வீட்டை விட்டு போயிடுவாங்க. ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட் தான் கொடுத்து அமுக்கிறேன். பிரேக்கில் வந்து சாப்பிட தான் போகிறாங்க. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிறதுக்காக பால் மட்டும் குடிக்க வச்சு அனுப்புவேன். டிஃபன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கேரட் அண்ட் குக்கும்பர், அப்புறம் வந்து வாட்டர் மிலான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொண்ட கடலை கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எக் பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணி சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும் போட்டு கொஞ்சமாக வச்சுட்டேன். மீன்வைல் அவங்கள எழுப்பி விட்டு தயார் பண்ணியாச்சு. இப்போது ஹேர் கோம் பண்ணுறது மட்டும்தான் வந்து பாக்கி இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா குசேலும் வந்து கூடவே ஏஞ்சிருவான். அவனும் ஏஞ்சி வந்து உட்காந்து பார்த்துட்ருப்பான் எல்லாம் கிளம்புறதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் ஆக்சசரிஸ் மட்டும்தான் வந்து போடணும். இயரிங்காக இருக்கட்டும், ஹேர் பேண்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பிளாக்ல மட்டும்தான் இருக்கணும். கொஞ்சமாக தான் பால் கொடுப்பேன். அதுவே குடிக்கிறதுக்கு ரொம்ப அடம் பண்ணுவாங்க. எப்படியோ குடிக்க வச்சு தான் அனுப்புறது. இங்கே ஸ்கூல் பேக்கில் பார்த்தீங்கன்னா புக்ஸே இருக்காது. எல்லா புக்ஸுமே அவங்க தான் வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்கூல் பேக் வந்து லஞ்ச் பேக்காக தான் வந்து யூஸ் ஆகிட்டுருக்கு.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பாய். Come, let's go.
அவங்க ரெண்டு பேரையும் சென்ட் ஆஃப் பண்ண பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ப்ரஷ் பண்ண போயிடுவோம். குசிலும் சீக்கிரமாகவே ஏங்கிக்கிறதுனால அவனுக்கும் ஏஞ்சதும் பசி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள அமிச்சதும் அவனுக்கு முதல்ல போயிட்டு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அவனுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கறது தான். என் ஹஸ்பண்ட் ஐலினை ட்ராப் பண்ணிட்டு வரத்துக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ அந்த கேப்பில் ஒரு சின்னதாக ஒரு வார்ம் அப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணது தான். ரொம்ப நாளாக வந்து பண்ணிட்டுலாம் இல்லை. அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 போல் வந்து வந்துடுவாங்க. ஸோ வந்தோடனே வந்து நாங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்போம். எனக்குமே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக சாப்பிடலாம் பிடிக்காது. ஏதாவது லைட் ஃபுட்டாக தான் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்துருவோம். படுத்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு அப்புறம் அப்படியே லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக என்னோடய பொண்ணு வந்துடுவாங்க வீட்டுக்கு.
How was your day? Huh? No, you have to say. How was your day? Happy? இங்க பார்த்து சொல்லு.
Happy.
டெலிட்டா? டன் பண்ணுமா?
ஸ்கூல் விட்டு வந்தோடனே முதல் வேலையாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோன்னே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஒன்று கலர் பண்ணுறது, இல்லைனா ட்ராயிங் பண்ணுறது, இல்லைனா ஏதாவது கட் பண்ணுறது.
இது ஏன் இங்கே ஸ்டிக் பண்ணி வச்சிருக்க? அம்மாட்ட பர்மிஷன் கேட்டியா இங்கே ஸ்டிக் பண்ணுறதுக்கு? நோ.
ஸோ இன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு தான். ரெட் ப்ராம்ஃபெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஷ்ஷு, அதுதான் வச்சு வந்து குழம்பு செஞ்சுருக்கேன். கூடவே வந்து ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து படையா கொஞ்சம் வறுத்து எடுத்தாச்சு. அப்புறம் இது வந்து நேத்திக்கு வச்ச கீரை சாறு, அதுவும் பாக்கி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து லஞ்ச். இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹோம்ஒர்க்கே கொடுக்கவே மாட்டாங்க. என்னைக்காச்சும் தான் வந்து ஹோம்ஒர்க்கே வந்து கொடுப்பாங்க ஐலீனுக்கு. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காப்புல. குசலை வேற நெக்ஸ்ட் இயர் ஸ்கூலில் சேர்க்கணும், அதை நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. அவன் இன்னும் மெச்சூரே ஆன மாதிரி தெரியல. இங்கே ஷார்ஜாவில் தேர்ஸ்டே வரைக்கும் தான் ஸ்கூலு. 3 டேஸ் வந்து வீக்கெண்ட் அவங்களுக்கு. ஃப்ரைடே, சாட்டர்டே அண்ட் சண்டே 3 நாள் லீவு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஈவினிங்கே வெளியில் கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து சென்னை ரெஸ்டாரண்ட்லாம் கூட இருக்குது. ஒரு டைம் வந்து நான்வெஜ் மீல் வாங்கி சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. என்னோடய லைஃப்பில் சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து நான் ஒரு என்ஜாய் பண்ணி தான் வந்து பார்ப்பேன். லைக் இப்போ ஒரு காரில் உட்காந்துட்டு போயிட்டு டீ கடையிலேருந்து டீ வாங்கி குடிக்கிறது கூட வந்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். வீட்டிலே போட்டு குடிக்கணும்னா குடிக்கலாம், பட் இந்த மாதிரி வெளியில் போகிறப்ப அப்படியே டீ கடையில் வாங்கி குடிக்கிறது ஒரு தனி ஜாலி தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா அபாயா வாங்கிறதுக்காக அஜ்மான் வந்திருக்கோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் அஜ்மானுக்கு வந்து அபாயா வாங்கிறதுக்காக வந்திருக்கிறது. இல்லைன்னா எப்போதுமே தேரால உள்ள நைஃப்க்கு தான் வந்து போய் பழக்கம். பட் ரீல்ஸில் பார்த்தேன், இந்த அல் வஹா ஷாப்பிங் மாலில் வந்து அஜ்மானில் செம்மையாக வந்து ப்ரைஸ்லாம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நம்மளும் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் தான் வந்து போனேன். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ பெரிய ஷாப்பிங் மாலே வந்து ஃபுல்லாக புர்கா ஷாப்ஸாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு இவ்வளோ ஷாப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. நைஃப்லேயே நிறையா ஷாப்ஸ் இருக்கும், பட் இங்கே அதை விட அதிகமாக இருக்குது. இந்த தடவை பக்காவாக மைண்ட் செட் பண்ணிட்டு தான் போயிருக்கேன். எந்த கலர் புர்காவும் பார்க்கக்கூடாது, வெறும் பிளாக் மட்டும்தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் புர்கா வாங்க போகிறப்ப பிளாக் வாங்கலான்னு போகிறது, ஆனால் ஏதாவது கலர் தான் வாங்கிட்டு வர்றது. ஸோ இந்த தடவையாச்சும் ஒரு பிளாக் கலரில் புர்கா வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போனது தான்.
அங்கேயும் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு நிறையா ஷாப்ஸ் இருக்கிறதுனால எல்லா ஷாப்பும் நம்ம போய் பார்த்தா நம்ம கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று வந்து அமையும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா என்னால் நம்பவே முடியல. எடுத்தோடனே வந்து 65 திரம் அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்களே ஸ்டார்டிங் ப்ரைஸே. சில இதுதான் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். But most of the abayas பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து ஒரு 65 தான் இருக்குது. நம்ம பேசி வந்து ஒரு 55 திரம்ஸ்க்கு கூட வாங்கலாம். எல்லா ஷாப்ஸ்லேயும் போனோன்னே பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு பார்த்துட்டு வெளியில் வர மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே வந்து அமையல. அப்படி எனக்கே பிடிச்சிருக்குன்னு கன்வின்ஸ் ஆனாலும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஸோ அவங்க வந்து வேற பார்க்கலாம் வேற பார்க்கலான்னு சொல்லிட்டு நடந்து நடந்து கால் வலியே வந்துருச்சு. தேரால உள்ள நைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 100 திரம்ஸ் சொல்லுவாங்க உள்ளே உள்ள ஷாப்பில். வெளியில் உள்ள ஷாப்பில் மேபி கொஞ்சம் கம்மியாக சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் உள்ளே உள்ள ஷாப்பில் இது வரைக்கும் நான் நிறையா டைம் வாங்கியிருக்கேன். எடுத்தோடனே வந்து 100 திரம்ஸ் தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் பேசி கீசி ஒரு 80 திரம்ஸ்க்குள்ளே தான் வந்து வாங்கலாம். பட் இங்கே ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 65 திரம்ஸ் தான். நான் வந்து எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருச்சு. நாங்கள் கொஞ்சம் பேசினோம், டக்குன்னு அவன் வந்து ஒத்துக்கிட்டாப்புல 55 திரம்ஸ்க்கு. ஸோ பட்டுன்னு வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இருந்தாலும் ஆசை யாரை விட்டுச்சு, இன்னும் நிறையா பார்க்க வேண்டிய கடைகள்லாம் இன்னும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஷாப்பாக போய் பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச புர்காலாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பட் நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. ஏன்னா ஒன்ஸ் அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து கொட்டிடுச்சுன்னா அதோட லுக்கே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் நான் வந்து அந்தளவுக்கு அதை ப்ரிஃபர் பண்ணதே கிடையாது. நமக்கு எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் ஒன்றுமே புரியாது, எதை எடுக்கலாம் எதை விடலாம்னு சொல்லிட்டு. எதை பார்த்தாலும் இதை விட ஒன்று பெட்டராக கிடைக்குமான்ற மாதிரி மைண்ட் செட் தான் நமக்கு வந்து இருக்கும். இன்னும் தான் நிறையா புர்கா இருக்கே அதையும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு, இதுவே உங்கள்கிட்ட 4 புர்கால ஒரே ஒரு புர்கா தான் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். சரி, கீழே தான் இவ்வளோ ஷாப்ஸ் இருக்குன்னு பார்த்தா அங்கே எக்ஸ்கலேட்டரில் மேலே வேற ஒரு ஃப்ளோர் இருக்குன்ட்டு வந்து போகிறோம். ஷாப்ஸ்லலாம் வேற நல்லா சோஃபாலாம் போட்டு வச்சுருக்காங்க, நமக்கு கால் வலிக்காமல் நிதானமாக ஷாப்பிங் பண்ணுறதுக்காக. நான் வாங்கின அபாயா பார்த்தீங்கன்னா 55 திரம் தான். பட் பார்த்தா யாருமே சொல்லவே மாட்டாங்க இது 55 திரம்னு சொல்லிட்டு. பட் பிளாக் கலருங்கிறதுனால நமக்கு எப்படி இருந்தாலும் சட்டிலாக தான் இருக்கும். கலரில் போட்டால் அது என்ன இருந்தாலும் ஒரு லுக்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த தடவை பிளாக்ல தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அங்கே அபாயாஸ் மட்டும் இல்லை, ட்ரெஸ்ஸஸ்லாமும் வந்து கொஞ்சம் பார்த்தேன். பட் நான் வந்து பார்க்கறதுக்கு வந்து அந்தளவுக்கு டைம் இல்லை, ஏன்னா க்ளோசிங் டைமே ஆயிடுச்சு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கெலாம் வந்து ஃபுல்லாக ஷாப்ஸ்லாம் வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே வந்து ஹிஜாப்ஸ் அந்த மாதிரிலாமும் வந்து நிறையா இருக்குது. அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கப்போ ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா ஷூஸ்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. க்ராக்ஸ் டைப்லேயே நல்லா ஸ்டோன்லாம் வச்சு ஃபேன்சியாக இருந்துச்சு. பட் அதை கூட வந்து நிறுத்தி நிதானமாக பார்க்க முடியல. ஷாப் வந்து க்ளோசிங் டைம்னு வந்து சொல்லிட்டாங்க. வீட்டில் பார்த்தா போய் சாப்பிட்றதுக்கு சாப்பாடெலாம் இருக்குது. இருந்தாலும் சாப்லி கபாப் சாப்பிட்டு ரொம்ப மாதம் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. அதனால அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.